வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். பொருளாதார வெற்றி, நிதி வெற்றி எத்தனை பேருக்கு இது சாத்தியமாகுது? நான் ஒன்று சொல்லட்டுமா? நாம் செய்யறத சரியாக செஞ்சோம் அப்படின்னா ஜெயிச்சிருவோம். சில நேரங்களில் நம்ம நினச்சது நடக்கிறது இல்லை. இங்கு தோற்காதவர்கள் யாருமே இல்லை. தொழிலை பொறுத்த வரைக்கும், வணிகத்தை பொறுத்த வரைக்கும் தோற்காதவர்கள் யாருமே இல்லை. ஆனால் தோல்வி நிரந்தரமும் அல்ல. தோத்தவங்க தான் பெருசாக ஜெயிச்சிருக்காங்க. பெரிய தோல்வி பெரிய வெற்றி. சரியா? இன்னைக்கு நான் சொல்லித்தர்ற இந்த சுய கட்டளைகளை, நான் வந்து கடனோட இருக்கேன், கடன் வந்து எப்படி வெளில வருதுன்னு தெரியல, கடன் வந்து என்னை அழுத்துது, இந்த சுமை, அந்த மாதிரி யாராவது பத்தரை கோடி தமிழர்களில் ஒருத்தர் இருந்தாலும் சரி, இந்த சுய கட்டளை உங்கள் வாழ்க்கையாக மாற்றுங்க. அதிகாலை நான்கு மணியிலிருந்து நான்கு பதினைந்து வரை இந்த சுய கட்டளைகளோடு வாழுங்கள். மூன்று முறை சொல்லுங்க, எட்டு முறை எழுதுங்க, யோசிங்க, எல்லாமே சரியாக நம்புறேன். திரும்பவும் சொல்றேன், வீழ்த்த முடியாத எதிரின்னு யாரும் கிடையாது, ஜெயிக்க முடியாதுன்ற தொழில் எதுவும் கிடையாது. சரியா? எனது நிதியை நான் கட்டுப்படுத்துகிறேன், சுதந்திரத்தை நோக்கி நடவடிக்கைகளை எடுக்கிறேன். எனது நிதியை நான் கட்டுப்படுத்துகிறேன், சுதந்திரத்தை நோக்கி நடவடிக்கைகளை எடுக்கிறேன். நான் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் என்னை கடனில் இருந்து விடுபட நெருங்குகிறது. நான் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் என்னை கடனில் இருந்து விடுபட நெருங்குகிறது. நான் கடந்த கால தவறுகளுக்கு என்னை மன்னித்து தீர்வுகளில் கவனம் செலுத்துகிறேன். நான் கடந்த கால தவறுகளுக்கு என்னை மன்னித்து தீர்வுகளில் கவனம் செலுத்துகிறேன். எனது வருமானத்தை அதிகரிக்கவும் கடனை குறைக்கவும் வாய்ப்புகளை நான் ஈர்க்கிறேன். எனது வருமானத்தை அதிகரிக்கவும் கடனை குறைக்கவும் வாய்ப்புகளை நான் ஈர்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் புத்திசாலித்தனமான நிதி முடிவுகளை எடுக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் புத்திசாலித்தனமான நிதி முடிவுகளை எடுக்கிறேன். நான் மிகுதி, அமைதி மற்றும் நிதி ஸ்திரத்தன்மைக்கு நான் தகுதியானவன். நான் மிகுதி, அமைதி மற்றும் நிதி ஸ்திரத்தன்மைக்கு நான் தகுதியானவன். நான் எனது கடன்களை விடுவித்து செழிப்பை வரவேற்கிறேன். நான் எனது கடன்களை விடுவித்து செழிப்பை வரவேற்கிறேன். எனது மனநிலை பயத்திலிருந்து நிதி அதிகாரமளிப்பிற்கு மாறுகிறது. எனது மனநிலை பயத்திலிருந்து நிதி அதிகாரமளிப்புக்கு மாறுகிறது. எந்த ஒரு பண சவாலையும் சமாளிக்கும் எனது திறனை நான் நம்புகிறேன். எந்த ஒரு பண சவாலையும் சமாளிக்கும் எனது திறனை நான் நம்புகிறேன். படிப்படியாக நான் கடனில் இருந்து விடுபட்டு நிதி ரீதியாக வலுவாகி வருகிறேன். படிப்படியாக நான் கடனில் இருந்து விடுபட்டு நிதி ரீதியாக வலுவாகி வருகிறேன். இந்த சுய கட்டளைகளை அதிகாலை நான்கு மணியிலிருந்து நான்கு பதினைந்து வரை சொல்லணும், எழுதணும்.
அதையும் தாண்டி உங்களுக்கு எப்பயாவது தன்னம்பிக்கை குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது. கடன் தீர்வுகள், கடன்லேருந்து எப்படி வெளில வர்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். அதை எடுத்து ஒரு கோல்டன் அவர் டைரி, தங்க நேர டைரியில் எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, அதை இவ்வளோ நாள் அடைக்க போகிறேன், அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதுங்க. கடன் தீர்வுகளில் சொல்லப்பட்டிருக்க அந்த பத்து வீடியோக்களில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா கடனுக்கு உங்களுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது. பிரபஞ்சம் கோட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோண்டா.